சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி, அதில் நம்முடைய ரமண மகரிஷி மிகப்பெரிய ஒரு சித்தர், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஆன்மீகத்தில் மிகப்பெரிய புரட்சியை இள வயதிலேயே ஒரு துறவியை மேற்கொண்ட நபர். அவங்க வந்து பிறந்த இடம் இன்னைக்கு வந்து முப்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த இடம். அவருடைய இங்கிருந்த பிறந்து அதுக்கப்புறம் மதுரைக்கு போய் அங்கேருந்து திருவண்ணாமலை போய் அங்கேயே முக்தி அடைஞ்ச இடம். அவருடைய அந்த ஆன்மீக பயண வாழ்க்கை வந்து இந்த இடம் தொடங்கியிருக்கு. இதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள வாங்க. கட் பண்ணுறோம். இதுதான் அவருடைய பிறந்த வீடு, அவருடைய ரமண மகரிஷி பிறந்த வீடு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே தான் ரமண மகரிஷி பிறந்திருக்காரு. இந்த சேனல் நமக்கு வந்து பார்க்குறதுக்கே மிகப்பெரிய ஒரு குடிப்பனை கிடச்சிருக்கு. அவருடைய வாழ்ந்த திருச்சூரில் நம்ம பார்க்குறதுக்கே ஒரு மிகப்பெரிய நம்ம கண்கொள்ளா காட்சியாக இருக்கு இந்த இடத்துல. வந்து அவருடைய இந்த இடம், பிறந்த இடம்.
ஐயாவுடைய
அவங்க அப்பா, அம்மா, இது அப்பா.
ஓ ஐயாவுடைய அம்மா அப்பா
கீழே வந்து அவரோட பாதம்
பாதம், ஐயாவுடைய பாதம்.
பாதம்.
அம்மா, நீ ஐயா பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்தேன், பிறக்கவே இல்லை.
நாங்களாம் அப்பெல்லாம் பிறக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இறந்துட்டாரு.
உங்கள் பேர் நீங்கள் நீங்கள் நிர்வகிச்சிட்டீங்களா?
ஆ ஆமாம், நாங்கள் தான் பார்த்துக்கிறோம், பரம்பரையாக பார்த்துட்டு இருக்கோம்.
நீங்கள் பார்த்து பார்த்துட்டு பார்த்துட்டீங்க.
ம்.
அப்படியே அம்மா, அம்மா பேருமா? உங்கள் பேருமா?
என் பேர் சியாமலா.
ஷியாமலா அம்மா தான் வந்து அந்த அம்மா ஐயாவுடைய இந்த ரமண மகத்தை பாதுகாத்துட்டு இருக்காங்க. மிக சிறப்பாக பாதுகாத்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய இவங்க சந்திச்சதே மிகப்பெரிய எனக்கு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. ஐயா பற்றி சொல்லுங்களேன்.
ஐயா அவர் அந்த ரூமில் அவர் பிறந்தது.
அந்த ரூம்ல வந்தது ஆ
ஆமாம், அந்த ரூமில் பிறந்தது. இந்த இதெல்லாமே அவரோட வீடு தான்.
அவர் வீடு தான். ஆ
ஆமாம், அவர் வந்து திருவண்ணாமலை போனதுக்கு அப்புறம் அவங்க அம்மாட்ட வந்து இந்த மாதிரி இந்த அதாவது திருச்சுழியில் வந்து ஆடி தவசம் ரொம்ப விசேஷமாக இருக்கும், அதை பார்க்கணுன்னு அவங்க அம்மா கூப்பிட்டு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ம்
போவோம் போவோன்ட்டு பேசாமல் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு போவோமான்னு அவங்க அம்மா பிள்ளை கேட்குறாப்புல. இப்போ ஆடிலாம் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாப்புல. இல்லை வா வந்துட்டு இப்படி கையில் அப்படி தொடச்சிட்டு கையை காமிக்கிறாரு. கையில் எல்லாமே இங்கே என்ன நடந்ததோ அத்தனையும் தெரிஞ்சுதான்.
தெரியுது. ம்
அப்போ தான் நீங்கள் வந்து நான் பொய் சொல்கிறேன்னு நினச்சேன், நீங்கள் தெய்வன்டான்ட்டு நமஸ்காரம் பண்ணுறாங்க. பண்ணினா அப்புறம் அவங்க வந்து இனிமேல் ஜாதி மதம்லாம் பார்க்காத, என்னுடைய கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைய அழைச்சிட்டு திருவண்ணாமலை போயிடுறாங்க.
திருநபுரம்.
ம்
ம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை இது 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 கேட்கறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்கு.
ம்.
இதுதான் ஐயாவுடைய அம்மா, ஐயா தவ கோலத்தில் அவங்களுடைய அப்பா, ஐயாவுடைய தத்ரூபமாக இருக்கா இருப்பாங்க. இதுதான் அவருடைய அந்த பாதம். அந்த பிறந்த இடத்த பரமக்குடி.
நீங்கள் எந்த ஊர் எந்த ஊர்ல இருந்தையா?
பரமக்குடி. ஆ ஆ
இந்தாங்க ஒரு போட்டோ தரேன்.
ஆ வாங்க வா தான் கொண்டாங்க வாங்கிட்டு போட்டோம். ஐயா வந்து இந்த ரூமில் தான் பிறந்தாங்க. அதாவது அவங்க பார்த்த பிறகு இந்த ரூமில் தான் பிறந்திருக்காங்க. இது மிகப்பெரிய நமக்கு கண்கொள்ளா காட்சி. பார்க்குறது கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் புக் வாங்கிக்கலாம். ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனலுக்கு சந்தோஷம். ரொம்ப நாள் ஆசை ஐயா வந்து இந்த இடத்துல நான் எடுக்கிறேன். இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவாய்.